தேர்வு சுகமே. Welcome to this new episode. ஒரு முக்கியமான விஷயம் படித்துக் கொண்டிருந்தேன். தி அப்சர்வன்ட் மைண்ட், மரியா மாண்டிசோரி அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஒரு குழந்தையின் மனம் எப்படி செயல்படும், அந்த மனம் அப்படி செயல்படும் போது நாம் என்ன செய்ய வேண்டும், அதனுடைய டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும், அதை எப்படி நாம் சரி செய்தால் கல்வியை நோக்கி நம் முழுமையான கவனத்தை செலுத்த முடியும். இதை சயின்டிபிக்கா இந்த புத்தகம் நமக்கு உணர்த்துகிறது. இதை நாங்கள் தமிழ்ல பண்ணியிருக்கேன். இதைத்தான் நான் மழலையர் கல்வி என்று தமிழை மொழிபெயர்த்திருக்கிறேன். இதுல அவங்க சொல்ற இரண்டு முக்கியமான கருத்துக்களை இன்று நாம் தேர்வு சுகமே நிகழ்ச்சியில் முதலில் உங்களுக்கு வழங்கப் போகிறோம். அவங்க ஃபர்ஸ்ட் சொல்ற point, mind is like a dog என்கின்ற ஒரு பாயிண்ட். இந்த mind is like a dog என்கிற பாயிண்ட்ல அவங்க எப்படி அதை கடந்து வர வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். Mind is like a point, இதுல ஸ்டெப் நம்பர் 1, 2, 3, அது மாதிரி 6 ஸ்டெப் அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன நம்முடைய மனசு செய்கிறது என்றால், நம்முடைய மனம் நம்ம சொல்றதை கேட்காது. அதுதான் சிக்கல். நாம சொல்றதை நம்ம மனதை கேட்க வைப்பதற்கு நாம என்ன செய்யணும்? நீங்க போய் உட்கார்றீங்க, படிக்கணும்னு விரும்புறீங்க, புக்கை திறக்கிறீங்க. அப்பதான் எதிர் வீட்டுல ஒருத்தர் எஃப்எம் ரேடியோல பாட்டு வச்சிருக்காரு. பக்கத்து வீட்டுல ஜன்னலுக்கு அந்த பக்கம் இருக்கிற அந்த பிளாட்ல அவங்க பிரியாணி நல்லா சமைக்கிறாங்க, அருமையான வாசனை வருது. உங்களுக்கு எப்படி ரோட்ல அப்பதான் உங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் பைக்ல பெப்ப பெப்பேன்னு ஹார்ன் அடிச்சுன்னு போறார். அதனால உங்களையும் அறியாமல் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் உங்களுடைய கான்சென்ட்ரேஷனை நீங்க மிஸ் பண்றீங்க. உங்களுக்கு கவனம் சிதறல் ஏற்படுகிறது. இதைத்தான் மரியா மாண்டிசோரி இந்த புக்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை சரி செய்வதற்கு ஒரு மெத்தட் இருக்குன்னு அவங்க சொல்லித் தராங்க. அது என்ன மெத்தடுனா, உங்கள் மனம் அதில் ஈடுபடாது, ஆனால் உங்கள் மனதோடு நீங்கள் பேச வேண்டும். சத்தமா பேசினா கூட பரவாயில்ல, அதெல்லாம் முடியாது, நான் படிச்சே தீருவேன், நான் வாசிச்சே தீருவேன், நான் இந்த புக்ல ஈடுபட்டே தீருவேன், முடியாது அப்படின்னு நீங்க மீண்டும் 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 பிடிவாதமா அதை கொண்டு வரும் பொழுது 10 நிமிடங்கள் நீங்கள் சொல்வதை மனம் கேட்கும். ஒரு செயினை கட்டிக்கிட்டு டாக் நாயை, செல்ல நாயை அழைத்து கொண்டு நாம் சாலையில் நடக்கிறோம். அப்ப நாய் நம்ம சொல்ற இடத்துக்குலாம் வராது, இழுத்துட்டு தான் போகும். நாம திரும்ப திரும்ப செயினை இழுத்து நாயை அந்த ரோடை நோக்கி செலுத்துவோம். அதுபோலத்தான் உங்கள் மனதை நீங்கள் கல்வியை நோக்கி அழ முடியாது அதெல்லாம் முடியாதுன்னு பிடிவாதத்தோடு செலுத்தும் பொழுது அது 10 நிமிடங்கள், அதுக்கப்புறம் நீங்க சொல்றதை கேட்கும். 10 மினிட்ஸ் கழிச்சு மறுபடியும் அது அலைபாயும். உடனே நீங்க அலர்ட்டா இருக்கணும். நீங்க அலர்ட்டா ரெண்டு மைண்டு, ஒரு மைண்டு நீங்க, இன்னொரு மைண்டு அலைபாயும் மைண்டு. இதை நீங்க திரும்ப நீங்க முயற்சி பண்ணி இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, இந்த கொஸ்டினை முடிச்சுட்டு ஆகணும் அப்படின்னு நீங்க வரணும். அதுக்காக அவங்க ஒரு அருமையான ஒரு கான்செப்டை முன்வைக்கிறாங்க. அதுதான் alpha beta gamma state of mind என்கின்ற தேர்வு தொடர்பான நம்முடைய மனநிலைகள்.
இப்போ ஆல்பா ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்கிறதுலயே உயர்ந்தது, காமா தான் இருக்கிறதுலயே மோசமானது, பீட்டா நடுவாம இருக்குது. நீங்க புக்கை படிக்க, நீங்க வாசிக்க ஆரம்பிக்கிறீங்க, இந்த கொஸ்டினை முடிக்கணும், முடிச்சுட்டு எழுதி பார்க்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. ஒரு கேள்வி நீங்க படிச்சுட்டே இருக்கீங்க, பாதி படிச்சுட்டு இருக்கும் பொழுது உங்க கதவை திறந்து உங்க அம்மா வந்து, அப்பா உன் ஃப்ரெண்டு போன் பண்றான்ப்பா, இந்தா பேசுறியா அப்படின்னு. நீங்க அந்த இடத்துல உடனே படிப்பு போட்டு எழுந்து போயிடுறீங்க, உடனே அவர்கிட்ட போன் பேசணும்ன்ற அர்ஜி வந்துருச்சு. அப்படின்னா நீங்க காமா ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்க மைண்டை இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. இதே நீங்க வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, போன் வருது, நீங்க அவங்கள்ட்ட சொல்லிடுறீங்க, அம்மா நான் இல்லைன்னு சொல்லிட்டு வச்சிருமா, இந்த கொஸ்டினை நான் முடிச்சுதாமா ஆகணும் அப்படின்னு சொல்றீங்க. அந்த ஒரு கொஸ்டினை படிக்கிறீங்க, படிச்சு அதை பாதி எழுதி பாக்குறீங்க, முக்காவாசி நீங்க எழுதி பார்த்துட்டு இருக்கும் பொழுது மறுபடியும் உங்க அம்மா கதவை திறக்கிறாங்க, எப்பா நீ வந்து சில்லி பரோட்டா கேட்டியாம்ல, உங்க அப்பா வாங்கிட்டு வந்திருக்காருப்பா, இதாங்க வச்சிருக்காரு, வரியா சாப்பிடலாம் வந்துரு அப்படிங்கிறாங்க. ஐ சில்லி பரோட்டாவா, ஓ போடி அப்படின்னு நீங்க எழுந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கொஸ்டினை முடிச்சிட்டீங்க, ஒன்றை கடந்துட்டீங்க, ஆனா இன்னொன்றை நீங்கள் கடக்கவில்லை. அதுதான் பீட்டா ஸ்டேட் ஆஃப் மைண்ட். நீங்க இப்போதும் கூட தேர்வுக்கு படிக்கின்ற சூழலில் உங்கள் மனதை வைக்கவில்லை. மூணாவதா ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்கு. ரெண்டு கேள்வி படிக்கிறதுன்னு முடிவு பண்ணீங்க, ஒரு கேள்விதான் முடிச்சிருக்கீங்க. கதவை திறக்கிறாங்க உங்க அம்மா, எப்பா பாப்பா சாப்பிடலாம் வா, எல்லாரும் உட்காந்துருக்காங்கல்ல சாப்பிட தம்பி வாங்க, உங்களுக்காகவே வந்து அப்பா சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. 65 கூட இருக்குடா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து நீங்களாம் சாப்பிடுங்கம்மா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், இன்னும் ஒரு கொஸ்டின் இருக்கு அப்படின்னு பதில் சொல்லி அவங்கள அனுப்பிட்டு இந்த கொஸ்டினை முடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு பிடிவாதமா உட்காருவதுதான் ஆல்பா ஸ்டேட் ஆஃப் மைண்டு. இந்த ஆல்பா ஸ்டேட் ஆஃப் மைண்டை உருவாக்குவதற்கு பயிற்சி தேவை. அந்த பயிற்சியை எப்படி செய்வது? நான் பலமுறை யோசிச்சேன், இது வேற யாராவது பதில் சொல்லியிருக்காங்களா, அந்த பயிற்சியை எப்படி கொண்டு போகலாம், எப்படி அதை செய்வது என்று பலவிதமாக நான் யோசித்த பொழுது எனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. சிட்டி மாண்டசரி ஸ்கூல் லக்னோ, அங்க வந்து ஒரு அருமையான கல்வியாளர் இருக்கிறார். அவர் பேர் தான் ஜெகதீஷ் காந்தி. ஜெகதீஷ் காந்தி ஒரு கட்டுரை எழுதினார், டிக் your brain என்று அந்த கட்டுரையினுடைய தலைப்பு. அவர் அதுல ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார். நம்ம என்ன செய்யணும், படிக்க உட்காரும் பொழுது மனதை ஒருநிலைப்படுத்துறத மாண்டிசோரி இதுல சொல்லி கொடுத்துட்டாங்க. எப்படி மனசை ஒருநிலைப்படுத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. மனம் ஒரு நாய் மாதிரி தான், இழுடா இழுடா அப்படின்னா அது கேட்டுரும். நீங்க சொல்றத 10 நிமிஷம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இல்ல, அப்புறம் நீங்க படிச்சா போகலாம். அடுத்தது alpha beta gamma, okay fine, புரிஞ்சிருச்சு. ஆனால் அதை நீங்க சாதிக்கணும், ஆல்பா மைண்டை சாதிக்கணும். ஆல்பா மைண்டை நீங்க சாதிக்கணும்னா நீங்க டிக் your பிரெயின்ங்கிற மெத்தடுக்கு வரணும். அவர் என்ன சொல்றாரு ஜெகதீஷ் காந்தி, நீங்க முதல்ல வந்து 4-5 கேள்விகளை நீங்க தேர்வு செய்யணும். பிளானிங்.
Planning, studying, executing 3 பிரிக்கிறார். பிளானிங்ல ஒரு பேப்பர்ல அது ஒரு இதுல அழகா எடுத்து நீங்க இன்னைக்கு நான் வந்து இந்த 5 கேள்விகளையும் படிக்க போறேன் அப்படின்ட்டு 5 டாபிக்கையும் எழுதிரு. 5 டாபிக்கையும் எழுதி வச்சிரு. ஃபர்ஸ்ட் டாபிக் எடு, மனசு அலபாயம், முடியாது முடியாது முடியாது, ஃபர்ஸ்ட் டாபிக் எழுதிப்பார். ரெண்டாவது டாபிக் ஃபுல்லா எழுதி பார்த்து அதை ஒரு தடவை திருத்திரு. ஃபர்ஸ்ட் டாபிக் முடிஞ்சு போச்சு, பேனாவை எடுங்க, தடங்க, அந்த முதல் டாபிக் முடிஞ்சிருச்சுங்கிறத டிக் அடிங்க. அந்த டிக்கு தான் உங்க பிரெயினுக்கு நீங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய பரிசு. இந்த பரிசை விரும்பி அந்த பிரெயின் ஏற்றுக்கொள்கிறது. ஏற்றுக்கொண்டு இரண்டாவது கேள்விக்கு தயாராகிறது. செகண்ட் டாபிக் படிங்க, முடிங்க, நல்லா எழுதி பாருங்க, ரெண்டு முடிஞ்சு போச்சு. செகண்ட் டாபிக் டிக் அடிங்க. Tick your brain, tick your brain, the tick the brain loves. Tick அடிக்கும் போது வண்டர்ஃபுல், முடிச்சிட்டேன், சூப்பர், இந்த கேள்வி ஓவர் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே பாராட்டி கொள்ளுங்கள். So second over. மூணாவது டாபிக் எடுங்க. என்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் உங்க பிரெயின் இடம் கொடுக்காது. 4 டிக்கும் வாங்கணும், 5 டிக்கும் வாங்கணும்னு உங்க பிரெயின் ஆர்வத்தோடு வெயிட் பண்ணும். இந்த ஆர்வத்தை உங்க பிரெயினுக்கு நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா you are in the alpha state of mind என்பது மரியாதைக்குரிய ஜெகதீஷ் காந்தி அவர்களுடைய கோட்பாடு. அதுதான் டிக் your brain என்கின்ற டிக் டெக்னிக் என்கின்ற ஒன்றை அவர் சொல்லித் தருகிறார். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவருடைய தன்னுடைய வாழ்க்கையில எப்படிலாம் தான் தேர்வு எழுதணுங்கிறத பத்தி அவர் ஒரு இடத்துல குறிப்பிடுறார். அப்ப அவர் வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல இருக்கிற ஒரு காலேஜ் பிரின்சிபாலா இருந்த பொழுது அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு, you should first create the best paper of your life. என்ன அருமையான ஒரு வாக்கியம். You should first create the best paper of your life அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் சொல்றாரு, ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அந்த சப்ஜெக்ட் ஃபுல் போர்ஷன் முடிச்சிட்டீங்க, அடுத்த வாரம் ஃபுல் போர்ஷன் நீங்க எக்ஸாம் எழுத போறீங்கன்னா நீங்க உட்காந்து 10-15 நாளைக்கு முன்னாடி ஒரு பேப்பர், ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுக்கணும், தரோவா படிச்சிடணும், அதனுடைய ஆன்சர் இதான் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் தூக்கி போட்டுடணும், மக்கள்கிட்ட சொல்லிடணும் டெஸ்ட் எழுத போற யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்ட்டு ஃபுல் பேப்பரையும் டெஸ்ட் எழுது. அதை திருத்தினா சென்டம் தான் வரணும். அவர் சொல்றாரு சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், அதை திருத்தினா சென்டம் தான் வரணும். That should be the model paper. நீட்டா எழுது, கோடு போடு, எல்லாம் இப்படி இருக்கணும் என் பேப்பர் அப்படின்னு ஒரு பேப்பரை கிரியேட் பண்ணு. Create the best paper of your life in that subject பண்ணிட்டு அதை மாடலா வச்சுக்கோ. இப்போ அதை பண்றதுக்கு எனக்கு வந்து 3.25 மணி நேரம் ஆச்சு, ஆனா என் தேர்வு நேரம் 3 மணி நேரம் தான். அப்ப 1/4 மணி நேரம் முன்னாடி அதை எப்படி நான் பர்ஃபெக்ஷனோட முடிக்கிறது?
டெஸ்ட் பண்ணு, அதை செக் பண்ணு. The best paper of your life எடுத்து அப்பப்போ பாரு. 100க்கு 100 அப்பா வாங்கிட்டேன். அவ்வப்போது பார்த்து கொண்டிரு. When you have the best paper in your mind, when you go to exam, you will create one more best paper. இதுதான் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த தேர்வு முறை. இதுல நாம வந்து இந்த இடத்துல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகணும். அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது நமக்கு மிக மிக உதவியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், மைண்டை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம். அதனால மைண்ட் மேப்பிங் அப்படிங்கிறதுக்குள்ள நுழையிறோம். இந்த மைண்டு வந்து ஆல்பா பீட்டா காமா மைண்டையும் பார்த்துட்டோம், எப்படி மைண்டை ஒருநிலைப்படுத்துறதுன்னு பார்த்துட்டோம். The best paper of our life create பண்றதுக்கு மைண்ட் எப்படி டிக்கிங் டெக்னிக் குள்ள போகுதுங்கிறதையும் பார்த்தோம். இப்போ மைண்ட் மேப்பிங் குள்ள போறோம். இப்போ ஒரு இடத்துல ஒரு சேர் இருக்கு. இந்த சேரை எடுத்துங்க. இதுக்கு 2 கை இருக்கு, 4 ஒரு கால் இருக்கும், சாஞ்சிக்கிறதுக்கு ஒரு இது இருக்கும், எல்லாருக்கும் இல்லையா? இதை ஒரு ஸ்ட்ரக்சரா வச்சுக்கிட்டு 6 பாயிண்ட் இருக்குன்னா காலு 4 காலுக்கு 4 பாயிண்ட், 2 கைக்கு 2 பாயிண்ட், 6 பாயிண்ட் நான் வச்சுக்கலாம். இது ஒரு ஸ்ட்ரக்சர். இதான் மைண்ட் மேப்பிங். இந்த மைண்ட் மேப்பிங் டெக்னிக்கை கண்டுபிடித்து கொடுத்தவர் டேனி புசான் என்கின்ற ஒரு அற்புதமான அறிஞர். இந்த டானி புசான் வந்து 2 விஷயங்களை சொல்கிறார். உலகத்தின் தலை சிறந்த அறிஞர், இன்னி வரைக்கும் மிஞ்ச முடியாதவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் Leonardo da Vinci. Da Vinci பயன்படுத்தின மெத்தடு தான் இந்த மைண்ட் மேப்பிங் மெத்தட் என்பது அவருடைய தாழ்மையான கருத்து. இதுல கான்செப்ட் மேப்பிங் என்று ஒன்று இருக்கிறது. கார்னேல் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்த ஜோசப் நோவாக் அவர்கள் முன்வைத்த கான்செப்ட் மேப்பிங் மிக மிக முக்கியம். ஒரு மரத்தை போலவோ அல்லது ஏதாவது ஒன்றை போலவோ விடையினுடைய கீவேர்ட்ஸை எழுதி பார்க்க வேண்டும். அதை மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது மர கொஸ்டினு, இது சேர் கொஸ்டினு, இது ஜன்னல் கொஸ்டினு, இப்படி நாம் அதை பிரிக்க வேண்டும். ஒரு முறை மர கொஸ்டினா படித்த ஒன்றை மர கொஸ்டினாவே கடைசி வரைக்கும் படி. அங்க எக்ஸாம்ல போய் பார்த்த உடனே மர கொஸ்டின் கனெக்ஷன் வந்துடும். அதே மாதிரி கனெக்ட் லிங்கிங் ஃப்ரேஸ் இருக்க வேண்டும். அக்ரோனியம் டெக்னிக் என்ற ஒன்றை அதே புத்தகத்திலே ஜோசப் நோவாக் சொல்லி கொடுக்கிறார். கார்னேல் பல்கலைக்கழகத்தினுடைய கான்செப்ட் மேப்பிங் புக்கு. அக்ரோனியம்னா என்னன்னா, இப்போ first point he will go for USA H. ரெண்டாவது point is father of mechanics met him. அப்போ ஹெச்சுக்கு அப்புறம் எஃப். இந்த மாதிரி ஒரு ஒரு வரிக்கும் ஃபர்ஸ்ட் வரியில ஃபர்ஸ்ட் வார்த்தையில இருக்கிற சொல்லை இணைத்து கொண்டு வா. அப்ப எஃப்எஃபிடிசின்னு வருதா, எஃப்எஃபிடிசி எஃப்எஃபிடிசி நான் வச்சுக்கோ. அதே தேர்வுக்கு போகும்பொழுது எஃப்எஃபிடிசின்னு எழுதிடு. எஃப் அந்த வரி, பி இந்த வரி, இந்த வரி, இந்த வரி, இந்த வரி, தானா ஞாபகத்துக்கு வந்துடும். இதான் அக்ரோனியம் மெத்தட். இதுலதான் கட்டமைப்பியல் என்கிற அந்த கன்ஸ்ட்ரக்டிவிசம் வருகின்றது. இந்த மெத்தட்ஸை எல்லாம் பயன்படுத்தி தேர்வுக்கு நாம் தயாராவோம்.
உங்களுக்கு சிவா ஐயாதுரை என்கின்ற ஒருவரை தெரிந்திருக்கும். அற்புதமான மனிதர். நம்முடைய இமெயிலை கண்டுபிடித்தவர்களில் ஒருவர், தமிழர். அவர் வந்து ரொம்ப அழகா ஒரு டெக்னிக், நான் தேர்வுக்கு படிக்கும் பொழுது அந்த டெக்னிக் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவார். நமக்கு இந்த சிவா ஐயாதுரை கொடுத்த மிக அருமையான டெக்னிக் என்னன்னு கேட்டீங்கன்னா கலரிங் டெக்னிக். ஒரு சில விடைகளை வாசிக்கின்ற பொழுது குழப்பம் ஏற்படலாம். குறிப்பா டெபினிஷன்ஸ் வந்து அதை அப்படியே தேர்வில் எழுத வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதுல 2-3 கான்செப்ட்ஸ் இருக்கு இல்லையா? டிஃபரன்சியேஷன், டிஃபரன்சியேட் பிட்வீன் ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் வரும் பொழுது நாம வந்து அதை அப்படியே எழுதுவது முறையானது. இதுக்கு தான் அவர் என்ன சொல்றாரு, சிவா ஐயாதுரை, நான் கலரிங் டெக்னிக் யூஸ் பண்ணுவேன்ற. இந்த ஷைனர்ஸ், அதாவது ஹைலைட்டர்ஸ் பேரு, இதை அவர் அழகாக விதவிதமாக வாங்கி வைத்துக் கொள்கிறார். நீங்களும் வாங்கி வச்சுக்கணும். இப்போ ஒரு புத்தகத்துல ஒரு ஒரு கேள்வியையும் விதவிதமா நம்ம கொண்டு போறோம். இப்போ ஒரு ஆன்சரை வந்து மேல பாருங்க, மேல வந்து இது மஞ்சள் கலர்ல ஹைலைட்டர் போடப்பட்டிருக்கு, இது வந்து சிவப்பு கலர்ல போடப்பட்டிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டுருவீங்க. இந்த ஆன்சர் சிவப்பு, இது வந்து மஞ்சள். நீங்க அதே வந்து இன்னொரு ஆன்சர் இங்க இருக்கு பாருங்க, பச்சை. இப்போ இதை நீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்க புக்ல நீங்கள் திரும்ப திரும்ப இதை எடுத்து படிக்கும் பொழுது இது எல்லோ ஆன்சர், இது ரெட் ஆன்சர், இது கிரீன் ஆன்சர் என்று உங்கள் மூளை பதிவு செய்து கொள்கிறது. ஒரு சாப்டருக்கு சாப்டர் அதை நீங்க வேறுபடுத்திட்டு போலாம். ஆஹா, இந்த கொஸ்டினா, இது தேர்ட் சாப்டர்ல இருந்து வந்திருக்குது, இந்த தேர்ட் சாப்டர்ல இது எல்லோ ஆன்சரு அப்படின்னு நீங்க தேர்வில் சொன்னவுடன் உங்கள் மூளை அதோட கனெக்ட் ஆயிடுது. மிக அழகாக அந்த விடையை அப்படியே கொண்டாந்து கொடுத்து நீங்க அப்படியே எழுத வேண்டியதான். இந்த கலரிங் டெக்னிக் என்பது சிவா ஐயாதுரை அவர்கள் ஒரு முறை பேசும் பொழுது, மாணவர்களிடையே பேசும்போது இந்த மெத்தடை நமக்கு சொல்லிக் கொடுத்து இருக்கிறார். இதுல பீபா சௌத்ரின்னு ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானி, அவங்களுடைய ஒரு சுயசரிதை படிக்க வேண்டிய ஒரு அவசியம் எனக்கு ஏற்பட்டது. அப்ப அவங்க சொன்னாங்க, எல்லாருமே வந்து படிக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு கான்செப்டை படிக்கும் பொழுது அந்த விஞ்ஞானியை அப்படியே தொடர்புபடுத்திக்கிறேன். இப்போ உதாரணமா நான் யாரை வேணா தொடர்புபடுத்துவேன். திடீர் திடீர்னு ஒரு கேள்வியை நான் வந்து அவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா 1920s 30s 40s 60s வரைக்கும் வாழ்ந்தவங்க. அவங்க காலகட்டத்தினுடைய பேரறிஞர்கள். ஒரு ஐன்ஸ்டீன் பேசுவது போலவே நான் ஒரு உரையை பேசி பார்ப்பேன். அப்படியே எனக்கு வந்து எக்ஸாம் நேரத்தில் ஐன்ஸ்டீன் வந்து பேசிட்டே இருப்பார், நான் எழுதி. ஒரு விடையை நான் நேரு பேசுவது போல அப்படியே நான் வச்சுக்குவேன். அதே டெக்னிக்கை நமக்கு நம்ம மாத்திக்கலாம். ரஜினிகாந்த் பேசுற மாதிரி ஒரு விடையை அப்படியே மிமிக்ரி பண்ணிக்கோங்க.
கமல்ஹாசன் பேசுற மாதிரி மிமிக்ரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிறப்பான நடிகர் யாரை பிடிக்குமோ அவர் பேசுற மாதிரி நீங்க ஒரு ஆன்சரை ரெடி பண்ணிக்கோங்க. ரஜினி ஆன்சர், கமல் ஆன்சர். ஆனா ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதை மட்டுமே திங்க் பண்ணணும். பீபா சௌத்ரிக்கு திங்க் பண்றது ஈஸியா இருந்தது. ஏன்னா அந்த விஞ்ஞானிகள் கொடுத்ததை தான் அவர் படித்தார். அந்த விஞ்ஞானியே பேசுவது போல நினைத்து கொண்டு அவர் எழுதிவிட்டார். ஆனா உங்களுக்கு நீங்க ஒரு ஆன்சரை ஒரு முறை படித்தாலும் ரஜினியா இருக்கணும், எத்தனை தடவை படிச்சாலும் ரஜினியா இருக்கணும். இது வந்து வாய்ஸ் டெக்னிக் என்று இதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். இது வந்து ஆக்டர் வாய்ஸ் டெக்னிக்னு வச்சுக்கலாம், சயின்டிஸ்ட் வாய்ஸ் டெக்னிக்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த வாய்ஸ் வேணும்? ஃபார் எக்ஸாம்பிள், உங்க சயின்ஸ் டீச்சர் பேசுற மாதிரி, உங்களுடைய பிசிக்ஸ் டீச்சர் பேசுற மாதிரி, இந்த சப்ஜெக்டினுடைய உங்களுடைய பேராசிரியர் பேசுவது போல நீங்கள் மனதிலே ஏற்றிக்கொண்டு அவரை போலவே பேசி பேசி பார்த்து அந்த விடையை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். லைஃப் முழுக்க மறக்காது. இது ஒரு முக்கியமான டெக்னிக். இந்த டெக்னிக்கை நாம் பீபா சௌத்ரியிடமிருந்து பெற்றுக்கொண்டோம். அடுத்தது நான் டேவிட் அனுசுவல்கிட்ட போறேன். டேவிட் அனுசுவல் வந்து ஆர்கனைசர் டெக்னிக் என்கிற ஒன்றை முன்வைத்தார். இந்த ஆர்கனைசர் டெக்னிக் என்பது ஃபுட் நோட்ஸ் சம்பந்தப்பட்டது. நீங்க ஒரு புத்தகத்தை படிக்கின்ற பொழுது உங்கள் வார்த்தைகளில் நீங்கள் அதை எழுதணும்னா, நீங்க கிளாஸ் எடுக்கும் பொழுது நீங்க நிறைய நோட்ஸ் எடுக்கணும். நோட்ஸ் எடுக்கிறதுங்கிறது ஒரு ஸ்டெப்பு தான். ஒருத்தர் நடத்துறாரு, நீங்க அழகா நோட்ஸ் எடுத்துடுறீங்க. நீங்க ஒண்ணு படிக்கிறீங்க, நோட்ஸ் எடுத்துடுறீங்க. ஒரு பிரம்மாண்ட புத்தகத்துல நிறைய ஆன்சர் இருக்கு, நோட்ஸ் எடுத்துடுறீங்க. கீவேர்ட்ஸ், சினாப்சிஸ், அந்த நோட்ஸை சினாப்சிஸா மாத்தணும், அந்த சினாப்சிஸை கீவேர்ட்ஸா மாத்தணும். இதுதான் ஸ்டெப்பு. கீவேர்ட்ஸை தரவா நான் வச்சுக்கணும். கீவேர்ட்ஸை நான் வச்சுக்கின்னு கனெக்டிங் வேர்ட்ஸை எழுதிட்டே போய் அந்த விடையை எழுதிவிட வேண்டும். இது வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கீவேர்ட்ஸ்லயே ரொம்ப டஃப்பானதை வந்து டேவிட் அனுசுபல் என்ன சொல்றாருன்னா, நீங்க உண்மையிலேயே ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக இதை நீங்க வந்து கண்ணாடியில காமிங்க, மிரர் டெக்னிக். அதுல காமிச்சீங்கன்னா தலைகீழ வரும். தலைகீழ படிச்சு படிச்சு பழகுங்க. நீங்க தலைகீழ படிச்சீங்க, இதை கண்ணாடியில வச்சு படிச்சோம்ல அப்படின்னும் போது உங்க பிரெயின் அதை நான் வச்சுட்டு எழுதிடும். இது வந்து a very important technique we learn from <clears throat> Learning How to Learn என்கிற புத்தகத்திலிருந்து டேவிட் அனுசுபல் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற அற்புத டெக்னிக். இன்னும் பல டெக்னிக்ஸோடு நாம் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.